தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா ஐயா? இன்னைக்கு எல்லாம் ஏமாந்த பொழப்பு பொழைச்சாச்சு. இன்னைக்கு ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி இன்னைக்கு எனக்கு கேட்க வேண்டியது கிடைக்க வச்சு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயே? தாயி இப்படிமா ஏமாறுறது? ஏமாந்த பொழப்பு நீ நல்லதுன்னு தான் நினைச்ச, ஆனா எல்லாம் தவறா போச்சு. உண்டா இல்லையா தாயி? கருத்ததெல்லாம் தண்ணி, வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லி நம்பி ஏமாந்து நிக்குது. இதுக்கு விட தேடி தர வேண்டியது எம்பொறுப்பு தாயி. நான் இருக்கிற தகுதி மேல. அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள அத்தனையுமே முடங்கி போச்சு. வருமானம் பத்த மாட்டேங்குது. சாணேறி முளைஞ்சரிக்கு இன்னைக்கு அத்தனையுமே அந்தரத்துல பறக்குதாயா பறக்குது. மரபொருளா சொல்றது புரியுதா?
புரியுது சாமி.
இதையெல்லாம் மீட்டு என் பட்டியை ஒரு வீட்டுல கொண்டு வந்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. கலங்க வேண்டாம் பொண்ணா, இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிற முறையை செலுத்தி இந்த கையோட உன்ற காரியத்துக்கு கூட வந்து நின்று முடிச்சு கொடுப்பேன். பரவாயில்ல பரவாயில்ல போ
போய்க்கு.
தாயே. அடியா தீராத வரைக்கும் உத்தரவு போட்டுல தகுதி மாதிரி வர்றேன் கொடுக்கற நாயா கொடுக்கிற நேரம் வந்துடுது. நீயும் உலகமெல்லாம் சுத்தி பார்த்து வந்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற என்னையும் முடாப்படியா பிடிக்கணும் ரெண்டு பேருமே முடிச்சுட்டா அப்படின்னா இன்னைக்கு காய் கனிதாயா, புரியுதா?
சரிங்க.
பூ பூத்திருக்குது, பூ பிஞ்சாகோனு, பிஞ்சு காயாகோனு, காய் கனியாகி உன்ற கையில எடுத்து கொடுத்துருந்தாயா போதுமா? தொழில் முனையும் அப்படித்தான். சில பேர் கட்டில போட்டு வேடிக்கை பாக்குறாங்கப்பா, புரிஞ்சுதா தாயி? கட்டை தடிக்கிறனாயா. இன்னும் ரெண்டே நாள் பூரா அம்மாவாசைக்கு இப்ப மாற்றத்தை கொடுத்துருவேன். அம்மாவாசை அன்னைக்கு நான் வந்து அங்க நிப்பனாயா. வந்து நின்று எடுத்து வீசி உன்ற பட்டியை பால் போல பெருக்கி பாலாறு செல்வத்தை கொடுத்து கட்டுவத்துல முகப்பத்துல வச்சு பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. திருநாள் அன்னைக்கு என் பட்டியல வந்து நில்லு, மத்ததை நாம போதுமா?
அப்படியே போய் பின்னாடி
ஐயா தங்கத்துக்கு நல்லது பண்ண இன்னொரு தங்கத்துக்கு கொஞ்சம் குறையா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் வராதப்பா.
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
நான் இருக்கிற போது அங்க என்ன வந்துரு, உனக்கு கலங்க வேண்டாம்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
சத்து பத்தாம நிக்குது, சத்தை கொடுத்துடலாம்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இன்னும் 3 நாளுக்குள்ள முத்தா விளையாடுற மாதிரி படி போடலாம்.
சரிங்கப்பா.
அதெல்லாம் எந்த குறையும் வராது.
சரிங்கப்பா.
இது சக்தி வாக்கு ஒண்ணு தேய்ச்சி தனிமா துட்டு மத்தது நான் வர்றேன்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
வேற என்ன வேணும்?
சரிங்கப்பா. வேற போதுங்கப்பா.
போ வரம்போ.
சரி.
சொத்து பிரச்சனை, கணவனுடைய பங்காளிக சொத்து தர்றதுக்கு மாட்டேங்கிறாங்க. ஒரு கண்ணு உப்பு மாவு நோவு பிரச்சனை வந்து நிக்குது. வர சொல்லு ராடியா.
ஆ.
கட்டில போட்டு வேடிக்கை பார்க்கறாங்களா?
ஆமாங்க.
ஓ, அப்ப நான் என்ன கோடாங்கியா?
இல்லைங்க. நீங்கள் இருக்கிறீங்க.
சோதனை நடக்குதப்பா, சோதனை நடக்குது.
சரிங்க.
புரிஞ்சிட்டியா?
சரிங்கப்பா.
சோதனை நடக்குது. நானும் கொஞ்சம் வெளா விட்டு தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
வெளா விட்டு நான் தான் சொல்றேனே, தும்ப பிடிக்க மாட்டேன்ல, வாழைத்தான் பிடிப்பேன் இல்லையா?
பா. ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
என்ற தங்கத்துக்கு சிக்கல்லாம் விட்டுருவனா?
பா. விடமாட்டேங்க.
அதனால தான் அவன் பாஸ் ஆகட்டு பாஸ் ஆகட்டுன்னு அவனை ஆடுட்டுன்னு விட்டுருக்கிற.
சரிங்க. சரிங்க.
ஆட்டுக்கு கட்டில போட்டெல்லாம் பாரு.
சரிங்கப்பா. சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
நான் யார் அப்படின்னா புரிஞ்சுக்கணுமில்ல, மரபொல்லாம் பேசிட்டு வரேன்.
ஆமாங்க. சரிங்க.
புரிஞ்சுக்கணுமா இல்லையா?
ஆமாங்கப்பா.
பார்க்கலாம், நான் ஜெயிக்கிறேன்னா இல்லை அவன் ஜெயிக்கிறானா அப்படின்னு பார்த்தெல்லாம் கலங்காதுடா.
சரிங்க. சரிங்க. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
என்ற தங்கத்துக்கு நான் விட்டுருவனா?
விடமாட்டேங்க.
கலங்க வேண்டாம்.
சரிங்க.
ஓ, புரிந்த வர்றேன், அள்ளி படியாந்து போடலாம்.
சரிங்க. சரிங்க.
அம்மா வாசிக்கு உன் இல்லத்தில் வந்து நிற்பேன்.
சரிங்க.
நான் வர்றது கடையால சந்தனம் ஜவ்வாது சாம்பிராணி வாசம் அடிக்கும் அப்பா என்ன என்ற வேட்டக்கார உழைப்பான்.
சரிங்க. சரிங்க.
வர்றம்போ, கண்ணுக்கு காமிக்கிறம்போ, போ வரம்போ.
சரிங்க. சரிங்க. யார் பேரோ அவங்க மட்டும்.
நோவு நொடி சிக்கல் இதுக்கு விட கொடு. மருத்துவத்தில் என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க அப்படின்னு பயந்துட்டு வந்து நிக்கிறியா தாயி? அதெல்லாம் ஒன்றும் கலங்க வேண்டாம். மருத்துவம் சொல்றது நெசந்தான், மருத்துவத்தில் சொல்றது நெசந்தான் தாயி. அதெல்லாம் ஒன்றும் பொய்யல்ல. ஆனா இருந்தாலும் என்னை நம்பி வந்து நில்லாயா, நீ மருத்துவத்தையும் பாரு, நல்லது பண்ணி கொடுத்தாரு. போதுமா தாயி? திருவிழாக்குள்ள உன்னை தங்க வைக்கிற மாட்டான கரிச்செல்லாம். ஒன்றும் கலங்க வேண்டாம் ஆயா, பயந்துட்டு நிக்க வேண்டாம். நான் இருக்கிறேன். இந்த அம்மா வாசிக்கு என் பட்டியல் வந்து நில்லு என்ற கலச தீர்த்தத்தை வாங்கி குடி. 3.75 நாளையில் நல்லது பண்ணி கொடுத்துறனாயா. இது சக்தி வாக்கு. அதே மாதிரி தொழில் முறையிலுக்குமே இன்னைக்கு சிக்கலா நிக்குது. அதுக்கு விட குணு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். குடிச்சுக்கோ. ஓ கூடவே வர்ற போனா என்னதான் ஏன்னா சவால் போடுறாங்களா? சவால் கேட்கிற காலையில நினைச்சிட்டு இருக்கிறாங்களா? இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிற தகிரி பண்ணுவேன். புரிஞ்சுதா பண்ணா? ஓட்டிமாக அம்மா வாசிக்கு நீயும் வந்து நில்லு. அம்மா வாசியில சூரி வீசன்னாயா என்ற வீச்சர்வால வீசுற விட எப்படி கிடக்குதுன்னு பாரு. ஏன்னா இங்கெல்லாம் உடச்சு பேச முடியாது. கலங்க வேண்டாம். என்ற தங்கத்துக்கு தங்கமா முடிச்சு கொடுத்துட்றேன். உன்னை இப்படியே விட்டுற மாட்டேனாயா, உனக்கும் ஒரு வழி தருவேன். புரிஞ்சுதா? இதை முடிச்சுட்டு வழி நானே தருவோம். போகிறோம்
அப்படியே போய்க்கிட்டாங்க.
அடியா.
தாயி, நான் எப்படி இந்த கத்தி மனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகிய பட்டியல் வந்து நிக்கிறியாயா? பட்டினா உன்ற இல்லத்தையும் சொல்ற, தொழிலையும் சொல்றேன். உன்ற தொழில் அத்தனை இன்னைக்கு இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சுட்டு நிக்கிதாயா? இதை தடம் போட்டு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஆனா மரமாட்ட தலைஞ்சிருந்த வட்டி இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டாங்கப்பா. மொண்டிக்கட்டுல போட்டு இன்னைக்கு 2.5 ஆண்டு காலம் ஆகுதாயா? இந்த 6 மாச காலத்துல எடுத்த காரியம் கை கூடாது, தொட்டதெல்லாம் நட்டா. இப்படி இதை நல்லது பண்ணி எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. உண்டா இல்லையா? பல்லு பிடிச்சு பாக்குற தொழில் உண்டா இல்லையா?
ஆமாங்க சார்.
குடிச்சிடலாம். நான் இருக்கிற தகுதி மேல இன்னைக்கு கட்டை உடைக்கிறேன்.
சரிங்க சார்.
இன்னைக்கு கட்டை உடைக்கிற, தொழிலையும் பெருக்கிற, செல்வாக்கையும் பெருக்கிற, ஆளாமரம் தலையுது, அள்ளிப்படியாந்து போடலாம். போதுமா தாயி? நான் புடிச்சுக்கோ, தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. என்னை விடவே மாட்டேங்கிறடா பண்ணா. நான் விட்டுட்டா உனக்கு கை கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை.
ஆமாம்.
இந்த இல்லையா தாயி? கல்யாண காரியம் வேணும்னு கேட்டுட்டு இருந்த கல்யாண காரியத்துக்கு உத்தரவு போட்டேன். அது செலவு பண்றதுக்கு பணம் வேணும்ல, அந்த பணத்துக்கு நீ தானப்ப உத்தரவு போடணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. ஏமாந்த போல பொழைக்காத பொழைக்கிற தொழில் ரீதியா அப்படி ஏமாந்த போல பொழைச்சிட்டே இருந்த எப்படி?
என்னங்கப்பா பண்ணுறது?
ஓ, அப்படியே ஏமாந்துட்டே தான் இருப்பியா? உஷாரா நிக்கணுமாயா? எல்லாம் கண்டவனெல்லாம் வந்து காசு திரு போட்டு போயிடுவா, புரிஞ்சுதா? அது போக இன்னைக்கு ஒரு ஆதாயத்தை எதிர்பார்த்துட்டு நிக்கிற தாயி தாய் பிள்ளைகளையும் வீட்டுக்கு கொடுத்துருவா. ஆனா இங்க பணம் லேபாதவி பண்றான்ல, அவங்ககிட்டயே இன்னும் போய் முயற்சி பண்ணு, அவங்ககிட்டயே முடிச்சு கொடுக்கறனாயா. அதெல்லாம் ஒன்றும் கலங்க வேண்டாம். அவங்கிட்ட கிட்ட நெருக்கியாச்சு, மறுபடியும் முயற்சி பண்ணு, ஆதாயத்தை அவங்ககிட்ட வாங்கி கொடுத்துறனாயா. போதுமா? இந்த அப்படி போ, வரப்போ. அடியா சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா. வாரக்கெடு முடிக்கல மாட்டம் கொடுத்துட்றேன், அமாவாசை கெடு முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? இதா பூசி தாயி உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்கிறிய. உண்டா இல்லையா தாயி? தீராத குறையோட வந்து நிக்குது. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளாரி நிம்மதி இல்ல, தொழில் முறையை சின்னாபின்னப்பட்டு நிக்குது, வருமானமும் பத்த மாட்டேங்குது, வட்டியா தனி படுகலஞ்சு நிக்குது. உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் இருக்கிற தகுதி மேல நீ எப்படி என்னை கைப்பிடிச்சு வந்தையோ அதே மாதிரி என்னை கைப்பிடிச்சு வாதாயி. இந்த அம்மாவாசையிலிருந்து உனக்கு கூட வந்து நிக்கிறனாயா. அத்தனையும் மீட்டு கொடுத்துட்றேன். திருநாளுக்கே பட்டியல வந்து நில்லு, அதுக்குள்ளார அள்ளி படியாந்து அதை முடிச்சு கொடுத்தாரு.
போதும், அப்படியே போயிட்டு.
அடியா தகுதி மந்திரி, இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிறேன், போதுமா? இந்த கருப்பை நான் துணை போற போது நீ ஏன் கவலைப்பட்டுட்டு நிக்கிற? காரியத்தையும் முடிச்சு கொடுத்துட்றேன், வீரியத்தையும் மாத்தி கொடுத்துட்றேன், போதுமா? இந்த உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? அதை மாத்தி இதே பட்டியல நிறுத்தி உன்னை தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு காரியத்தையும் முடிச்சு கொடுத்துட்றேன், போதுமா? இந்த ஆங்கார கருப்பு அழகு பார்த்து கலசி ஜோடிக்கிற மாதிரி ஜோடிச்சு இந்த பட்டியல் நிறுத்திருந்தாயா, போதுமா? இந்த வா, அது போக சில குழப்பத்தில் நிக்குது, கைவிட்டு போனதை வா போ. 3.75 நாளைக்கு கூட வந்து நிக்கிற உத்தரவு போற.
அப்படியே போய்
என் மேல கொஞ்சம் வருத்தப்பட்டியா? என் மேல கொஞ்சம் வருத்தப்பட்டு கோபப்பட்டு இப்ப கொண்டு வந்து நிக்க. நான் நினைச்ச நடத்த முடியாதா? ஏன் அதை தடுத்த? தாயி, அது உனக்கு வர வேண்டியதாயா? ஆதாயத்தை வாங்கி வேற பக்கம் போயிடுது. ஆனா அங்க போனாலும் 2 பேர் உனக்கு போட்டியா நிக்கிறாங்க, புரிஞ்சுதா தாயி? அதை சிக்கலை கொண்டு போய் விட்டுருவாங்கன்னு தான் மாத்துனேன், போதுமா? சிக்கலை கொண்டு போயிடுவாங்கன்னு தான் மாத்துனாயா. இப்போ முயற்சி பண்ணு, முயற்சி முடிச்சு கொடுத்தனாயா உனக்கு அமைப்பி அமைச்சு கொடுத்தார். வேற என்ன இல்லத்துக்குள்ளார மாற்றத்தை கொடுக்கறனாயா இந்த அம்மாவாசிலிருந்து தங்கத்துக்கு அத்தனை அழகு பார்த்துறேன், போதுமா? வேற என்ன வேணும் உனக்கு? உத்தியோகம் அமைச்சர்னாயா, இல்லத்துக்குள்ள இருக்கிற சிக்கலை முடிச்சு கொடுத்துறனாயா. கோபப்பட மாட்டீங்களா? இல்லையே, கோவப்பட்டையேன்னு இந்த தாயி போ வர்ற, நான் இருக்கிறேன். இன்னொரு வங்கி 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 போ வர்றோம். தாயி பூமி ஒண்ணு வாங்கணும், 2 பூமி விற்கணும்.
ஆமாங்க. ஆமாங்கப்பா.
ஏமாந்த பொழப்பு 1 லட்சம் ரூபா கொடுத்தாச்சு, அந்த 1 லட்சத்தை வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க. சரி. ஆமாங்கப்பா. ஆமாங்க, ஆமாங்க.
தாயி இந்த 2 மனையை வித்து போடலாமாயா?
சரிங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி ஆதாயத்தை கொடுத்துட்றேன்.
சரிங்க.
அதே மாதிரி அவனும் அப்படித்தான் ஏமாத்தி வேடிக்கை பார்க்கறனாயா.
சரிங்க. சரிங்க.
3 தவணை தருவான், வாங்கி போடு.
சரிங்கப்பா.
ஊராமட்டா கேட்டுட்டு நிக்காத, கொடுக்க மாட்டேன்.
சரிங்க.
3 தவணையில முடிச்சு கொடுத்துறனாயா, பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா.
இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில சொத்துக்கு அதிபதி பண்ணிருந்தாயா, போதுமா?
சரிங்க. சரிங்கப்பா. போதுங்கப்பா.
இந்த அப்படி எடுத்த பக்கமா விசிறாயா.
சரிங்க.
கண்ணாடி கடை
குடிங்க.
அடியா, இந்த பாலத்து கருப்புன்னு சொன்னது அத்தனை மனசுல வாங்கியாச்சா? கலங்க வேண்டாமப்பா. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனப்பா. தாயும் தாப்புறமா வர்றப்பா. தடம் போட்டு கொடுத்து அந்த தடத்துல வெள்ளாம பண்ணி போடலாம் கம்முனு, புரிஞ்சுதா?
சரி சாமி, அப்படி இருந்தா போதும். அந்த ஒன்று இருந்தா போதும் சாமி.
இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றம் ஒரே நாள் தான் இருக்குது, மாற்றம் தர்ற.
சரி சரி
அம்மாவாசை முடிஞ்சோன்ன இந்த பாலத்து கருப்பன் ரூட்ல வந்து நிக்கிறப்போ இந்த அப்படி போ வரம்போ.
சரி, அப்படி இருந்தா போதும் சார். சரி.
அடியா தங்கத்துக்கு வவுத்து வலி, வவுத்துல மருத்துவத்தை பார்த்தாச்சு, இது நல்லது பண்ண முடியல, இது நல்லது பண்ணி கொடு.
ஆமாப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
வியாபார தொழில் அத்தனை இன்னைக்கு சிந்தாமணப்பட்டு நிக்குது, இதுக்கும் ஒரு வழி பண்ணு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்க.
நான் இருக்கிற தகுதி மாநில அதெல்லாம் ஒன்றும் செலவெல்லாம் வராது, கத்தி வைக்க வேண்டாம், மருத்துவத்தை பார், நான் வேணாம்லாம் சொல்ல, ஆனால் நல்லது பண்ணி போடுறேன்.
சரிங்கப்பா. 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 சரிங்கப்பா.
புரியுதா?
சரிங்கப்பா.
அதெல்லாம் எல்லாரும் பங்கம் இல்லாம சேதாரம் இல்லாம உன்னது அங்கத்தை காப்பாத்தி இதே பட்டியல் நிறுத்தி காமிச்சிடுறேன்.
சரிங்கப்பா.
தொழில் இன்னையிலிருந்து பெருகுதாயா, மாற்றத்தை கொடுத்துருக்கிறேன்.
சரிங்கப்பா.
இந்த அம்மாவாசையிலிருந்து அள்ளிப்படி வந்துடுறேன்.
சரிங்கப்பா.
போதுமா? இந்த பிடிச்சிக்கோ. வேற என்ன வேணும்?
குழந்தை படி பையனோட.
போ வரம்போ.
சரிங்க.
உத்தியோகம் மேனு அரண்மனை அமையோனு உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க.
அது போக இல்லத்துக்குள்ளாரே கொஞ்சம் தெளிவில்லாத நிக்குது.
ஆமாங்க.
இல்லத்துல சொல்றேன், இல்லத்துல தெளிவில்லை, வருமானம் பத்த மாட்டேங்குது.
ஆமாங்க. ஆமாங்க.
இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா.
ஆமாங்க.
ஒண்ணு. ரெண்டாவது, தங்கத்துக்கு அரண்மனை அமையணும், அரசாங்க தொழில் அமையணும்.
ஆமாங்க. ஆமாங்க.
அமைச்சரப்படா நம்பி நிக்கிறியா?
நம்பி நிற்கிறேன்.
நில்லு, முயற்சி பண்ணாயா, முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரி. சரி.
ஓ, சேல்ஸ் டாக்ஸ்
ஆமாங்க. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
முடிச்சு கொடுக்கணுப்பா, முயற்சி பண்ணப்பா, கையேந்தி கொடுத்துறனாயா, உனக்கு கலங்க வேண்டாம், உஷாரா நிக்கணும்.
சரி. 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 சரிங்க.
புரியுதா?
சரி.
நானே தடை காமிப்பேன், பார்த்துக்கலாம். இந்தப்போ கொஞ்சம் நம்பாம வந்தியா, நம்புறியா? உன்னோட கட்டுக்கோப்புகள் தூக்கிட்டு வந்தியாயா?
நம்புறேங்க. ஆமாங்க சார்.
அதெல்லாம் உன்னை நீ தான் உனக்கு புத்தி இல்லாம தெரியல, என்னையும் சேர்த்து இழுத்து திரியிறன்னு இவன் பேசுறானா?
ஆமாங்க. ஆமாங்க சார்.
இப்ப நம்புறியாடா? நம் போ வரோம். அடியா வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
பூமி பிரச்சனை உண்டா இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அதுல எந்த விதத்துல பின்னம்படாம உனக்கு கைப்பற்றி கொடுத்துட்றேன் ஆதாயத்தை.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஏமா அது சவால் போடுறான்னு பாக்குறியா? அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, நான் பாத்துக்கிறேன். ஒண்ணு.
சரிங்க சார். சரிங்க சார்.
ரெண்டாவது, உடம்பு ரீதியா இருக்கிற தொந்தரவு மாத்தியாச்சப்பா.
சரிங்க சார்.
உனக்கு எந்த விதத்துலையும் குறை வராது. நீ போய் வேடம் மலையில உளுந்து பாரு, புரிஞ்சுதா?
சரிங்க சார். சரிங்க சார்.
அதெல்லாம் எந்த குறையும் வராது.
சரிங்க சார்.
வேற என்ன வேணும்?
வேறு மனை ஒன்று கட்டலான்ட்டு இருக்கு.
இந்த ஆதாயத்தை வாங்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க சார்.
கைப்பத்து அரமனை என்ன, அந்த மனை என்ன, அரமனை கட்டி கொடுத்துறேன்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
போதுமா?
போதுங்க சார்.
இந்த போ வரம்பா.
சரிங்க சார்.
மிஷினு வாங்கோனு, மிஷின் ஒன்று வாங்கோனு, அதை நல்லபடியா எனக்கு முடிச்சு கொடு.
சரி. ஆமாம் இல்லைன்னு சொல்லு.
ஒன்று. ரெண்டாவது, வண்டியை விற்கோனு, வேற வண்டி வாங்கோனு என்ற அடிய வேண்டான்னு சொன்ன, அப்படியும் வந்து நீ வித்தேதான் தீரோனு அப்படின்னு நினைக்கிற, சேதாரம் ஆகும்னு நீ நினைக்கிற. உன்ற ஆட்டத்துக்கு நானும் வந்துடுறேன். எப்படி?
அங்கே வாங்கிட்டா போயிட்டாங்க டோக்கனு.
அவசரப்பட்டுட்டேன்னா இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி சொல்றேன்டப்பா, புரிஞ்சுதா? 3 மாசம் கழிச்சு தான் உனக்கு உத்தரவு.
சரிங்க.
இப்ப பண்ணிட்டீன்னா ஏ எல்லாருமே அடையாளம்.
சரிங்க.
இப்ப வண்டியை மாத்தோன்னு நினைச்சிட்டு இருக்கிறானப்பா.
ஆமாங்க. சரி.
வண்டியை மாத்துறதுக்கு 3 மாசம் கழிச்சு உத்தரவு கொடுக்குற.
சரிங்க.
இப்போ நீ மாத்திட்டே அப்படின்ட்டா ரத்த சேதாரம் ஊனம் ஆயே தீரு. ஒண்ணு. ரெண்டாவது மனசுக்குள்ள ஓடுற மாறா. இப்ப போய் எழுதி வச்சோம்னா 3 மாசம் கழிச்சு தான் அந்த வண்டி வரும்.
சரிங்க.
அப்புறம் என்ன, நான் 3 மாசத்துல தான் வண்டி எடுத்துக்கணும்ல அப்படின்னு நினைச்சிட்டு நிக்கிறான்.
சரிங்க.
உண்டா இல்லையான்னு கேளு.
சொல்லுங்க, சத்தமாக பதில் சொல்லு, டக்குன்னு உண்டாது.
உண்டா?
ஆமாப்பா.
எப்படி போடுறான் போடுற கணக்கு. ஐயா, இந்த பாலத்து கருப்ப என்னை நம்பி நிக்கிறியா?
ஆமாங்க.
அடியா ஏமாந்துறாத.
சரிங்க.
ஏன்னா அப்படி காப்பாத்துறதுக்கு தான் இத்தனை பாடுபட்டு நிக்கிற.
சரிங்க.
ஓ, எனக்கு தெரியாத நீ எழுதி வச்ச 3 மாசம் கழிச்சு அந்த வண்டி வருதுன்னு. கையெழுத்து அது ஆகவே ஆகாது. இந்த வண்டியை மாத்தின அப்படின்னா அடிபட்டு போயிரு.
சரிங்க.
3 மாசம் கழிச்சு என் திருவிழாவுக்கு அப்புறம் நீ என்னை கேட்கவே வேண்டாம்.
சரிங்க.
கையை மாத்து, வண்டி எழுது, ஓட்டு, போதுமா?
சரிங்க. சரிங்க. சரிங்க.
வேற என்ன வேணும்? அதுக்காக போய் எழுதி வச்சேன்னா வண்டி திருவிழா முடிஞ்சுதானே கிடைக்கி அப்படின்னா அதுக்கு ஒத்து வர மாட்டேன்.
இல்லைங்கப்பா, இல்லைங்கப்பா. அப்பா அப்படி இல்லைங்க.
சரிங்க,
இல்லைங்கப்பா, அப்படி இல்லைங்க. சரி.
திருவிழா முடிஞ்சோன்னா போய் எழுதி வைக்கிறேன்.
சரிங்கப்பா.
என்ன எழுதி வைக்காத போற வண்டி வாங்கி தரேன், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரி.
இப்போ அவசரப்பட்டுறாத.
சரி.
தொழில் செய்யறதுக்கு மிஷினுக்கும் உத்தரவு, ஆதாயத்துக்கு உத்தரவு போட்டிருக்கிறேன்.
சரி. சரிங்கப்பா.
எதிர்பார்த்துட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
அதை முடிச்சு கொடுத்துடலாமா? கொஞ்சம் வார்த்து போடுறானே.
அப்பா இல்லைங்கப்பா.
ஆனா நான் ஆசைப்பட்டுட்டு நிக்கிறேன். இந்த அப்பா எனக்கு செய்யக்கூடாதா? செய்ய மாட்டா அப்படியா? நீ நினைச்ச எதை வேணாலும் பண்ணலாம்ல. இப்ப நினைச்சிட்டு நிக்கிறான் பாரு.
சொல்லுங்க. உண்டு இல்லையா?
புடிச்சா புடிவாதா?
பா
ஏடா புட்டிவாதமா நிக்கிறான் பாரு.
பா.
எப்படி சொல்றதை கேட்கறியா?
கேட்குறேங்கப்பா.
அவசரப்பட்டாத என்றது அங்க விண்ணப்பட்டு போகக்கூடாதுன்னு தான் பாக்குறேனப்பா.
சரிங்க. சரி.
அதனால அவசரப்படாத. போப்பா இருக்குது காசை வாங்கி போடலாம் அப்படின்னு அவசரப்படுறேன்.
சரி. இல்லைங்கப்பா, சொன்னா சரிங்க.
அவசரப்பட்டாத.
சரி.
திருவிழா முடிஞ்சோன்ன எழுது, என்னை கேட்கவே வேண்டாம்.
சரி. சரி.
வண்டியை மாத்து, என்ன வீட்டுக்கு கொடுத்துரு.
சரி. சரிங்கப்பா.
போதுமா?
சரிங்க.
ஐயா வா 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 வா.
ஆ,
தங்கத்துக்கு அரண்மனை அமையணுமா?
ஆமாங்கப்பா.
நான் தான் சொன்னேன் படிக்கிற போதே பெங்களூர்ல உத்தியோகம், பெங்களூர்ல உத்தியோகம், பெங்களூர்ல உத்தியோகம்னு கேட்டுட்டு இருக்கேன், சொல்லிட்டே இருக்கிற படிக்கிற காலத்துல இருந்து.
ஆமாங்கப்பா. ஆமாங்க, ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இப்ப அதே பெங்களூர் வேணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா.
முயற்சி பண்ணாயா முடிச்சு கொடுத்தாரு.
சரிங்கப்பா.
சரிங்க.
போதுமா?
சரிங்கப்பா.
பெங்களூர்ல உத்தியோகம் அமையுது, அமைச்சு கொடுத்துறனாயா.
சரிங்க. சரிங்க.
48 நாளுக்குள்ள உத்தரவு போடுறேனாயா.
சரிங்க.
சரிங்கப்பா.
ஓ, முயற்சி பண்ண சொல்லு, முடிச்சு கொடுத்துறேன்.
சரி.
சரி.
சரிங்கப்பா.
கொஞ்சம் வெள்ளாம வாய்ச்சல் எல்லாம் நல்லா தான் வருது.
ஆமாங்கப்பா.
நீதான் ஏமாந்த போல பொழைக்கிறீங்க.
ஆமாங்க அப்பா.
ஆதாயம் பத்த மாட்டேங்குது.
ஆமாங்கப்பா,
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா,
உண்டாலியா பாடுபடுறதுக்கு பலன் இல்லை.
ஆமாங்கப்பா, ஆமாங்க. ஆமாங்க.
ஆமாங்கப்பா.
பலன் கொடுத்துடலாம்.
சரிங்கப்பா,
சரி.
இந்த தடவை அள்ளிப்படியா வந்து போடலாம்.
சரிங்கப்பா, சரிங்கப்பா,
சரிங்க, சரி.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
இந்த வச்சுக்கோ. இந்த போதுமா பண்ணா போற போதெல்லாம் அப்பங்கிட்ட நீ எதுவுமே பேச தெரியறது இல்லை உனக்கு.
போதுங்கப்பா, போதும்.
ஆமாங்க.
வீட்டுல சண்டை.
சரிங்கப்பா, ஆமாங்கப்பா,
போற போதெல்லாம் போய் கும்பிட்ற, அப்பன் சொல்ல கேட்டு வந்துடுற, திண்ணீரை வாங்கிட்டு வந்துடுற, கனி வாங்கிட்டு வந்துடுற, நீ உடச்சு கேட்டியா அப்படின்னு சண்டைக்கு வராங்க.
ஆமாங்கப்பா, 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 ஆமாங்கப்பா.
ஆமாங்க.
அதனால இன்னைக்கு நானே வந்து அப்பங்கிட்ட கேட்கிறேன் அப்படின்னு போர்க்களம் போட்டு வந்திருக்கிற.
சரிங்கப்பா.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாம், ஆமாங்கப்பா, ஆமாங்க.
ஆமாங்க.
சந்தோஷப்படுறேன் போ.
சரி.
சவுண்டு ஒன்றும் இல்லையா?
இல்லைங்க.